Episode இருபத்திரண்டு. நகைச்சுவை மர்மம். மர்மம் கிளறும் விஷயம். விஜயநகர அரசின் அரண்மனையில் ஓர் அதிசயமான நிகழ்வு நடந்தது. அரண்மனை சந்திப்பில் வைக்கப்பட்டிருந்த குளத்தில் ஒரு பெரிய மலர் மாலை தோன்றியது. இதன் தனிச்சுவிதாசனமாக மாலையில் தேய்ந்து வரும் ஒளியில் சிலருக்கு சிரிப்பு தோன்றியது. ஆனால் சிலருக்கு கோபமும் கலக்கம் உண்டாகியது. அரசர் கிருஷ்ணதேவராயருக்கு இது ஒரு மர்மமாக இருந்தது. அரண்மனையின் பிரமுகர்களும் இச்சூழலால் குழப்பத்துடன் இருந்தனர். இது யார் செயல்? எதற்காக இங்கு இப்படி ஒரு மாலை தேவைப்படுகிறது? என்று அவர்கள் கேள்வி எழுப்பினர். தெனாலியின் நுழைவு. அரசர் உடனே தெனாலி ராமனை அழைத்தார். இது எளிய விடயமாக தெரியவில்லை தெனாலி. இதை தீர்க்க முடியுமா என்றார். தெனாலி சிரித்தபடி, அரசே, எல்லா மர்மங்களும் நகைச்சுவையுடன் முடிவடைகின்றன. நான் இதை கண்டு பிடிக்க விரும்புகிறேன். ஆனால் எனக்கு ஒரு நாள் காலம் கொடுங்கள் என்று கேட்டார். அரசர் சம்மதித்தார். சோதனை நேரம். அந்த இரவு தெனாலி ராமன் தனது விசாரிப்பை தொடங்கினார். அவர் குளத்தை கவனித்து பார்த்தார். குளத்தின் அருகே எங்கோ ஒரு மனிதனின் கால் மிச்சங்கள் தெரிந்தன. அவற்றை தொடர்ந்து சென்று அவர் ஒரு பழைய உணவகத்திற்குள் நுழைந்தார். அங்கு சில மனிதர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். மாலை புன்னகை தருமா? நமக்கு அந்த கேள்விக்கு மறுபடி சிரிப்பு கிடைத்திருக்கிறது. தெனாலி அவர்களை ரசித்தார். அவர் உணர்ந்தது, இவர்கள் ஒரு கலைக்குழு. அவர்கள் தங்களின் கலை மூலம் மக்களை சிரிக்க வைக்க முயற்சித்தனர். ஆனால் இதனை மர்மமாக மாற்றியுள்ளனர். நகைச்சுவை தீர்வு. அடுத்த நாள் தெனாலி அந்த கலைக்குழுவை அரசர் முன்னால் கொண்டு வந்தார். அரசே, இவர்கள் உங்களுக்கு மர்மத்திற்கான பதிலை அளிக்க வருகிறார்கள் என்றார். கலைக்குழுவின் தலைவர், அரசே, சிரிப்பு என்பது ஒரு மருத்துவம். குளத்தில் மாலை வைக்கும் வழியாக மக்கள் சிரித்துக்கொண்டே வாழ வேண்டும் என்பதற்காக இது செய்தோம். இதனை உங்கள் அனுமதியுடன் நடத்த விரும்புகிறோம் என்றார். அதைக் கேட்ட அரசர் சிரித்தார். தெனாலி, நீ உண்மையிலேயே இப்பிரச்சினையை நகைச்சுவையாக தீர்த்தாய். இந்த கலைக்குழுவை அரண்மனையில் வைத்துக்கொள்ள அனுமதி அளிக்கிறேன் என்றார். இவ்வாறு தெனாலிராமன் தனது புத்திசாலித்தனத்தால் மர்மத்தை தீர்த்து வைத்தார். அவரது நகைச்சுவை மீண்டும் வெற்றியடைந்தது.